Hey guys, welcome back. இன்னைக்கு என்னோட வாடகை வீடு பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்களா இல்ல சொந்த வீட்டுல இருக்கீங்களா? சொந்த வீட்டுல இருக்கீங்கன்னா நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. இது பாருங்க, வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னப்பயே போய் கையை வெட்டி நசுக்கிங்கண்ணா டோர்ல. அவங்க ஆயா ஐஸ் கட்டி வச்சுன்னு உட்காந்துன்னு இருக்காங்க. நான் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா ஐம்பது அறுபது வீடு பார்த்தேன்னு. இன்னைக்கு ஒரு அஞ்சு வீடு பார்த்துட்டு ரொம்ப டயர்டா வந்திருக்காங்க. இப்பதான் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். இன்னைக்கு நான் பார்த்தது அஞ்சு வீடுங்க. அந்த அஞ்சு வீட்டுல மூணு வீடோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி எப்படி எல்லாம் இருக்கு, அங்க ஹவுஸ் ஓனர் எப்படி இருக்காங்க, அங்க என்ன மைனஸ் எல்லாம் இருக்கு, என்ன பிளஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி குக்கர்ல ஆஹ் சவு சவு கூட்டு வந்து வேக வச்சுட்டு போனேன். அதை தாளிச்சிடுறேன், ஏன்னா அவனுக்கு பசி எடுத்துக்கும் தம்பிக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் போன வீடு வந்து கிறிஸ்டின் வீடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேட்லயே வந்து கிராஸ் இருந்தது, அதான் சிலுவை சொல்லுவாங்கல்ல, அது இருந்துச்சு. சரின்னு போய் பார்த்தோம். ஆஹ் நானும் எங்க மாமியார் தான் போனோம் கூட. இவனை வேற கூட்டு போயிட்டோமா. அந்த ஹவுஸ் ஓனர் வராரு வராரு, ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கோம். கேட்டா கீழே ஃபர்ஸ்ட் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டுல கேட்டா மேல் வீட்டோட சாவி இருந்தா கொடுங்க, வீடு பாக்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டா, இல்ல நாங்க இல்ல ஓனரு, ஹவுஸ் ஓனர் வந்து மெட்ராஸ்ல இருக்காங்க, இங்க ஒருத்தவங்க கிட்ட சாவி கொடுத்து வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட தான் ஃபோன் பண்ணி நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ஃபோன் நம்பர்லாம் வாங்கி அவங்க கிட்ட கேட்டோங்க. அவங்க வர்றதுக்கே அவ்வளவு லேட் ஆயிடுச்சு. இவனா பசி பசி பசின்னா. அப்புறம் பக்கத்துல ஒரு கடை இருந்தது. அந்த கடையில இருந்து பிஸ்கெட் வாங்கி அவனுக்கு தண்ணி எடுத்துட்டு போயிடுவேன். நான் எப்பயுமே வெளியில போனேன்னா தண்ணி எடுத்துட்டு போயிடுவேன். ஏன்னா என் பசங்க வந்து தண்ணி நிறைய குடிப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் மறக்காம எடுத்துட்டு போயிடுங்க, உங்களுக்கே கூட யூஸ் ஆகும். ஏன்னா எனக்கும் யூஸ் ஆச்சு, எங்க மூணு பேருக்குமே யூஸ் ஆச்சு தண்ணி. தண்ணி கொடுத்துட்டு அப்படியே பிஸ்கெட் சாப்பிட வச்சு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தோம். இன்னும் ஒண்ணுமே வரலையே, சரி வீட்டுக்கு போலாம் வான்னு கிளம்பு நேரத்துக்கு ஒரு பையன் வந்தான். ஒரு பையன் வந்து அந்த சாவி கொடுத்தான். வீடு போய் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் திறந்தோடனே ஹால் இருந்ததுங்க. ஓரளவு சின்னதாதான் இருந்தது ஹால். ஆஹ் சரி ரெண்டு பெட்ரூம் ஆச்சே அப்படின்ட்டு இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு, இந்த சைடு ஒரு பெட்ரூமு. நான் முதல்ல போய் பார்த்தது கிச்சன் தான். ஏன்னா கிச்சன் தான் ஃபர்ஸ்ட் நான் பார்த்துருவேன். பிளக் பாயிண்ட்லாம் கரெக்டா இருக்கா, மிக்சி கரெக்டா இருக்கா, இண்டக்ஷன் கரெக்டா இருக்கா. இண்டக்ஷன் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். பசங்களுக்கு ஏதாவது தண்ணி வைக்கணும் அப்படின்னா இண்டக்ஷன் வேணும் இல்லையா, அதனால இண்டக்ஷன் யூஸ் பண்ணிப்பேன். ஆஹ் அப்புறம் எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பார்த்தேன். சரி ஓகேவா தான் இருந்தது. அப்புறம் ஷிங்க்குக்கு சாமான் கழுவுறோம் அப்படின்னா பக்கத்துல வந்து ஒரு சின்ன இது மாதிரி வச்சிருப்பாங்க. அங்க வச்சு இந்த அந்த அன்னக்குடாவோ இல்ல ஒரு பேஸ்கெட்டோ ஏதாவது வச்சு அதுல சாமான் கழுவி போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த வீட்டுல இல்ல. அது ஒரு மைனஸா இருந்தது. ஏன்னா எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் கீழே குமிஞ்சு போடுற மாதிரி இருந்தது சாமானு. பக்கத்துலயே ஷிங்க் வந்து தனியா வச்சிருந்தாங்க. கேஸ் கூடயே அட்டாச்சா இல்லாம ஷிங்க் வந்து தனியா வச்சிருந்தாங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அப்புறமா பார்த்துட்டே இருக்கோம், திடீர்னு ஞாபகம் வந்தது, ஐயோ சாமி ரூமே இல்லையே அப்படின்ட்டு அந்த பையனை கேட்டா, அந்த பையன் என்ன சொன்னா, இவங்க கிறிஸ்டின்ன்றதுனால சாமி ரூம் பத்தி அவ்வளவு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல, எல்லாருமே வந்து கிச்சன்ல ஷெல்ஃப்ல தானே வச்சுப்பாங்க, ஷெல்ஃப்லயே நீங்களும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டான். நம்ம சாமி கும்பிடுறது தெரியும்ல, நம்மளுக்கு கோலம் போடணும், நவகிரக கோலம் போடணும், நிறைய சாமி போட்டோ வேற இருக்கு, அதனால ஷெல்ஃப் பத்தாது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் போய் எங்க மாமியார் கிட்ட சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு தேவை ஒரு பெட்ரூம் தானே, பெட் எல்லாம் அங்க போட்டுட்டு இன்னொரு பெட்ரூம்ல வந்து ஒரு ஸ்டாண்டு வாங்கி அதை புக்ஸ் வச்சுக்கிறதுக்கு, பாப்பா படிக்கிறதுக்கு, பாப்பா திங்ஸ் எல்லாத்தையும் அங்க வச்சுட்டு அந்த ஸ்டாண்ட்ல சாமி ரூம் வச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு ஓகேன்ட்டு வந்துட்டோம். அப்புறமா ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி பேச சொன்னாங்க, வீடு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா ரெண்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாரு. நாங்க சிக்ஸ் தௌசண்ட் கேட்டோம். ஏன்னா ரெண்டே பேரு, நானு என் ஹஸ்பண்டு, பசங்க மட்டும்தான். பாப்பா யூகேஜி படிக்கிறா, இவன் இன்னும் ஸ்கூலே சேரல அப்படின்னு சொல்லி கேட்டோம். கேட்டா அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இல்ல ஆஹ் இப்ப வந்து நான் குப்பை வரி கட்டணும், வீட்டு வரி கட்டணும், தண்ணி வரி கட்டணும், அதெல்லாம் நான் வாடகையில வாங்குறது கிடையாது. அதே மாதிரி தண்ணிக்கும் நான் எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் தரது இல்ல, கரண்ட் பில்லும் உங்களுக்கு எவ்வளவு வருதோ அவ்வளவுதான் கட்டணும், அதனால வாடகை வந்து கம்மி பண்ண மாட்டேன், வேணா அட்வான்ஸ்ல வேணா ஒரு அஞ்சாயிரம் இல்ல ஒரு ஆறாயிரம் கம்மி பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அட்வான்ஸ் எவ்வளவுன்னா அறுபதாயிரம் சொன்னாங்க. ஏன்னா டென் டென் மந்த் இது வந்து சிக்ஸ் தௌசண்ட்ன்ற கணக்குல சொன்னாங்க போல. அட்வான்ஸ் வேணா நீங்க கம்மியா தாங்க, வாடகை வந்து கம்மி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அப்படியே பேசி பார்த்தோம். அப்புறம் சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு ஒத்துக்கினாங்க. ஆஹ் சரின்ட்டு நாங்க வீடு பார்த்துட்டு வெளில வந்துட்டோம். ஆஹ் கூட்டு வந்து எப்பயுமே கொஞ்சம் நடு நடுல பருப்பு பருப்பா இருந்ததுன்னா தான் நல்லா இருக்கும். நான் இப்படிதான் செய்வேன், நீங்க எப்படி செய்வீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. இது சவு சவு கூட்டுங்க, ரசம் வச்சிருக்கேன், அதுக்கு சவு சவு கூட்டு செஞ்சிருக்கேன். ஏன்னா தம்பி வந்து பருப்பு இல்லாம சாப்பிடவே மாட்டான். ஆஹ் சாம்பார் மறுபடியும் என்ன நேத்து தான் வச்சேன், மறுபடியும் அங்க வைக்கிறதுன்ட்டு பருப்பு போட்டு இதை கூட்டா செய்யறான்ட்டு செஞ்சுட்டேன். ஏன்னா அவன் நோ கார்லிக் நோ ஆனியன், பிராமின்ஸா பிறக்க வேண்டியவன் போல. எப்ப பாரு சாம்பார் பருப்பு சாதம் அதுதான் சாப்பிடுவான். நான்வெஜ் சுத்தமா தொட மாட்டான். பாப்பாவது மீன் அதெல்லாம் சாப்பிடுவா, நான்வெஜ் இவன் சுத்தமா தொட மாட்டான். இதுதாங்க ஃபர்ஸ்ட் பார்த்த வீடோட எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இந்த மாதிரி நிறைய சீரீஸ் போடலான்னு இருக்கேன். ஏன்னா நான் பார்த்தது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வீடு கிட்ட பார்த்திருப்பேன். அது நாற்பத்தஞ்சு வீடையும் ரெண்டு ரெண்டு வீடா நான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வேணும்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்புறம் அடுத்த வீடு போனோம். அப்புறம் அதே தெருவுல கொஞ்சம் ரெண்டு மூணு நாலு வீடு தள்ளி இன்னொரு வீடு இருந்ததுங்க, டூலெட் போர்டு போட்டு. அந்த வீடு பார்க்கும் போதே அப்படியே ரொம்ப பெருசா இருந்தது. சரி வாடகை நிறைய இருக்கும் போல, வேணாம் அப்படின்ட்டாங்க எங்க அத்தை எல்லாம். நான் இல்ல அத்தை உள்ள போய் பார்க்கலாம், எவ்வளவுதான் சொல்றாங்க பார்க்கலாம், பாக்குறதுல என்ன இருக்கு அப்படின்னு. அங்க போனா தேர்ட் ஃப்ளோர் தான் காலியா இருக்குதான். அந்த வீடு சிங்கிள் பெட்ரூம் தான். சிங்கிள் பெட்ரூம்க்கே ஆறாயிரம் ரூபாய் வாடகை சொன்னாங்க தேர்ட் ஃப்ளோர்ல.
நாங்க ஏற்கனவே ஒரு வீட்டுல இருந்தோம், அது செகண்ட் ஃப்ளோர்ல இருந்தது. செகண்ட் ஃப்ளோர்ல இருக்குன்றதுனால எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி தான் விட்டாங்க. ஃபைவ் சிக்ஸ் தௌசண்ட் ரெண்ட், நான் எங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் விட்டாங்க. ஆஹ் அங்க அந்த மாதிரி விட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி இவங்களையும் கேட்டு பார்க்கலாம். அவங்க கீழே வந்து ஹவுஸ் ஓனர் இருந்திருக்காங்க போல. ஆஹ் ஹவுஸ் ஓனர் வந்து வந்தாங்க சாவி எடுத்துக்கிட்டு. அந்த ஹவுஸ் ஓனர் சாவி எடுத்துக்கிட்டு வந்தாங்க. செம்ம வெயிலுங்க. ஆஹ் அதுவும் இது என்னவோ சம்மர் சீசன் மாதிரி வெயில் ஒண்ணுமே குறையல. நடுவுல ஒரு நாலு நாள் மழை பெஞ்சுது, இப்ப மறுபடியும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன பண்றது, கிளைமேட்டு நம்மளுக்கு ஏத்த மாதிரியா வருது. எப்ப எது நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரிதான் வயநாட்டுலயும் எத்தனையோ பேரு இறந்துருக்காங்க. அந்த நியூஸ் எல்லாம் பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆஹ் இத்தனைக்கும் என்ன ஒரு ஹைலைட்னா, ஆறு பக்கத்துல இருந்தவங்க வீடெல்லாம் அவ்வளவா எதுவும் டேமேஜ் ஆகல. அது தாண்டி இருக்கவங்க வீடு தான் ரொம்ப உள்ள மண் உள்ள புதஞ்சிச்சான். எதுதோ நியூஸ் வருது, நீங்களே பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் சொல்ல விரும்பலங்க, ஏன்னா அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஆஹ் இப்போ அந்த அந்த வெயில்லயே அந்த ஹவுஸ் ஓனர் வந்தாங்க. வந்து எங்களுக்கு சாவி கொடுத்தாங்க. நாங்களும் பார்த்தோம் வீடு. ஆஹ் எல்லாமே இருந்தது. சாமி ரூம் வந்து தனியா இருந்தது. ஒரு பெட்ரூம்ல என்னென்ன இருக்கணுமோ அங்க வந்து பீரோலாம் நம்மளுக்கு தேவையில்ல, ஏன்னா கபோர்ட்லயே ஃபுல்லா அப்படியே வைக்கிற மாதிரி ஃபுல்லா இது உட்ல அடிச்சு வச்சிருந்தாங்க. நல்லா இருந்தது வீடு. ஆனா ஆறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஆறாயிரம் ரூபாய்க்கு எங்க மாமியார் வந்து ஒத்துக்கல. ஏன்னா தேர்ட் ஃப்ளோர் வேற, கீழ இருந்து எப்படி ஃப்ரிட்ஜ்ல இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து எப்படி தூக்கிட்டு போவீங்க, அதெல்லாம் எடுத்துட்டு போக முடியாது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஆனா நல்லா ஸ்பேஷியஸா இருந்தது. ஆஹ் வெளியில காத்தோட்டமா இருந்தது, நல்லா இருந்தது, வெளிச்சமா. எனக்கு எப்பயுமே வீடு வந்து வெளிச்சமா இருந்தா ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஏற்கனவே பார்த்த வீடு வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னேன் இல்லையா, அது கொஞ்சம் இருட்டா அந்த மாதிரி இருந்தது. ஆனா இது வந்து நல்லா வெளிச்சமா இருந்தது. வெளியில சோஃபா போட்டுலாம் வச்சிருந்தாங்க. ஏற்கனவே பக்கத்துல இருந்தவங்க சோஃபா போட்டு வச்சிருந்தாங்க. என்னன்னா இங்க ஒரு வீடு, இங்க ஒரு வீடு, ரெண்டு வீடு. அதுலயே முதல்ல அவங்களுக்கு செட் ஆகல, வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் போய் அப்பளம் எடுத்துட்டு வந்துடுறேன். என்னதாண்டா பண்றது உன்ன, என்னதான் பண்றது ஒன்னும் புரியல எனக்கு. ஏன்னா இப்படி செவுரு சாப்பிடுறியோ? இவனுக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, எப்ப பாரு செவுரு சாப்பிடுற பழக்கம். எந்த வீட்டுக்கு போனாலும் நோண்டி நோண்டி சாப்பிடுவான். அதை நான் இன்னொரு வீடியோல டீட்டெயில்டா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எப்பயுமே அப்பளம்லாம் எங்க வீட்டுல ஸ்டாக் நிறைய வச்சிருப்பேன். ஏன்னா பாப்பாக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், ஹஸ்பண்டும் அப்பளம் இல்லாம சாப்பிட மாட்டாங்க. முதல்ல நான் சாப்பிட மாட்டேன் அப்பளம் இல்லாம. அதனால அப்பளத்தை எது செஞ்சாலும் பொரிச்சிருவேங்க. வெறும் ரசம் வேறயா, டியூஸ்டேன்றதுனால முருகர் கோயிலுக்குலாம் போயிட்டு வந்தேன். அது ரசம் கூட்டு செட் ஆகாது, அதனால அப்பளத்தையும் சேர்த்து பொரிச்சிடலாம்.
அப்பளத்தை இந்த மாதிரி டைட்டா இருக்க இதுல போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஒருத்தவங்க பிளாஸ்டிக் யூஸ் பண்றாங்க. அந்த பிளாஸ்டிக் வந்து கீழே ரொம்ப மெல்ட் ஆன மாதிரி ஆயிடும், உருகிடாது, ஓட்டெல்லாம் ஆகாது, ஆனா கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி ஒயிட்டா தெரியும். அது வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்டீல் இருந்ததுன்னா பாக்ஸோ ஏதாச்சும், என்கிட்ட பாக்ஸ் மாதிரி பெருசா இல்லை, அதனால நான் இந்த தூக்குல தான் போடுவேன் எப்பயுமே. இதை பொரிச்சு தூக்குல போட்டு வச்சிடலாம். போட்டுட்டே அந்த செகண்ட் வீடோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். ஆஹ் அது வந்து அவங்க சொன்னோடனே வேணான்ட்டாங்க எங்க மாமியார். தேர்ட் ஃப்ளோர்ல எப்படி எடுத்துட்டு போவீங்க எல்லா சாமானியும், ஆஹ் வேற நான் எல்லாமே இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு போய் எப்படி பண்றது, வேணாம் அப்படின்ட்டாங்க. சரின்னு ஹவுஸ் ஓனர் கிட்ட சரி ஆறாயிரம் ரூபாய் சொல்றாங்களே அஞ்சாயிரமானா போயிடலாம் அப்படின்னு நினைச்சோம். போனா அவங்க ஹவுஸ் ஓனர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல, பேசுறதே அப்படியே நீங்க ஹிந்துவா, இத்தனை பொட்டு வச்சுன்னு போறாங்க, பார்த்தோன்னே ஹிந்துவான்னு கேக்குறாங்க. எப்படி அது கேட்க தோணுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ பொட்டு வச்சிருக்காங்களே எப்படியும் ஹிந்துவா தானே இருப்பாங்க அப்படின்றது இது கூட அவங்களுக்கு தாட் கூட தெரிய மாட்டேங்குது. அவங்க எப்படியா என்ன கேட்டாங்க. கேட்டுட்டு ஆமா ஹிந்து தான், ஏன்னா ஹிந்துஸ்க்கு தான் விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. இருக்கிறது எல்லாமே நாலு வீடு இருக்கு மொத்தம் அங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டு, செகண்ட் ஃப்ளோர்ல ரெண்டு, அப்புறம் தேர்ட் ஃப்ளோர், ஆறு வீடு இருக்கு மொத்தம். ஆஹ் விடுற விடுறது எல்லாருமே இந்து தான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹிந்து தாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஃபைவ் தௌசண்ட் கேட்டா அவங்களும் ஒத்துக்கவே இல்லை. எவ்வளோ பேசி பார்த்தோம், ரெண்டு பேர் தான் மூணு பேர் தான் அப்படி இப்படின்னு, எப்பயாவது ஒரு தடவை தான் எங்க மாமியார் வருவாங்க அப்படின்லாம் கூட சொல்லி பார்த்தோம். இருந்தாலும் அவங்க வந்து ஒத்துக்கல. என் பையன் ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அட்வான்ஸை கேளுங்க, ஒன் லேக்காங்க, ஒன் லேக் அங்க கேட்பாங்க அட்வான்ஸு. ரொம்ப அநியாயமா இருந்தது. அதோட அந்த வீடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. ஆஹ் இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி அட்வான்ஸ் அதிகமா இருக்க வீட்டுக்கு போகணுமா, இல்ல அட்வான்ஸ் கம்மியா இருந்து வாடகை அதிகமா இருக்க வீட்டுக்கு போகணுமா? நீங்க எந்த மாதிரிலாம் யோசிச்சு போயிருக்கீங்க அப்படின்றத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் பாக்குற வீடு எல்லாம் ஒண்ணு நல்லா இருந்தா அட்வான்ஸ் அதிகமா கேக்குறாங்க, அப்படி இல்லைன்னா வாடகை அதிகமா கேக்குறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நான் ஃபேஸ் பண்றேன். ஏன்னா இப்ப பாத்துட்டு இருக்கேன் இல்லையா வீடுங்க, அதனால அந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றேன். நீங்க கேட்கலாம், இருக்கிற வீடை ஏன் காலி பண்றீங்க அப்படின்னு. இருக்கிற வீடு வந்து ஆஹ் ஏற்கனவே நாங்க ரெண்டு பேர் தான் இருந்தோம், ஹஸ்பண்டும் நானும். அதனால கொஞ்சம் பத்துற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து வீடியோக்காக முதல்ல தனியா ஒரு ரூம் வேணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். டபுள் பெட்ரூம் வீடா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் பாத்துட்டு இருக்கோம். ஆஹ் இப்ப இருக்க வீடு வந்து எப்படி சொல்றதுன்னா ஆர்கே மாதிரி, ஆஹ் கிச்சன் இருக்கும், ஹால் இருக்கும், ஆஹ் அதுக்கப்புறம் பெட்ரூம் பெட்ரூம் மாதிரி நாங்க அங்க பெட் போட்டு வச்சிருப்போம். அந்த மாதிரி தான் இருக்கும். அது எங்களுக்கு செட் ஆகல. எல்லாமே வந்து பொருள் எல்லாம் கிட்ட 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 இருக்க மாதிரி இருக்கு, ஒரு ஸ்பேஷியஸாவே இல்லை. அதனாலதான் இப்ப வீடு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு நான் இந்த ரெண்டு வீட்டோட எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இன்னொரு வீடியோல இன்னொரு ரெண்டு வீடியோவோட எக்ஸ்பீரியன்ஸ், ரெண்டு வீட்டோட எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டாடா, பாய் பாய்.